எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து டெய்லரிங் கோர்ஸ் சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா வந்து மொத்தம் முப்பது நாள். முப்பது நாளுமே வந்து நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு வரைக்குமே இருக்குது. ஃபுல் டே வந்து கோர்ஸு எங்கே சொல்லித்தராங்கன்னா ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான். என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியிலேருந்து சொல்லித்தராங்க. இது வந்து அஃபிஷியல் இமேஜ் அங்கே ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எட்டாவதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம், எத்தனை டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். எங்கே சொல்லித்தராங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான். இதில் வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்க்கு வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் யாராவது மகளிர் சங்கத்தில் இருக்கணும். அதுவும் இல்லை அப்படின்னா வந்துட்டு நூறு நாள் வேலை திட்டமில் போகிறவங்களா இருந்தால் இருக்கலாம். இல்லை அப்படின்னா கிராமப்புறத்தில் இருக்கவங்களா இருந்தால் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களா இருக்கலாம். இந்த மூணு கண்டிஷன்ஸ் அப்ளிகபிளாக ஏதோ ஒரு கண்டிஷன் அப்ளிகபிள் ஆகிறவங்களுக்கு பார்த்தோம்னா ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். ஈரோட்டில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், அரசினர் பொறியியல் கல்லூரி, வாசவி காலேஜ் அருகில், சித்தோடு. நீங்கள் சித்தோடு ஸ்டாப்பில் போயிட்டு கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. இல்லைன்னா வாசவி காலேஜ் கேட்டிங்கனாவே அந்த லொக்கேஷன் பக்கத்தில் தான் இருக்குது. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் நேரில் போகிறப்ப கொடுக்கணுன்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ், ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், ஓட்டர் ஐடி இருந்தால் அதோடைய ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கில் உங்களோட account number, I F S C code, M I C R code கிளியராக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு. கோர்ஸ் ரிலேட்டட் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். Only for Erode district, other districts course வரும். நான் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை எப்படி எப்படியெல்லாம் வாங்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுக்கும். தொழில் அமைக்கிற மாதிரி இருந்தால் ஹெல்ப் பண்ண பண்ணி கொடுப்பாங்க. Thank you all. Thanks for வாட்சிங்.